ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாரில்லை. காற்றை பிடிக்கும் கணக்கு அறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே.
காற்றை உள்ளே இழுப்பதாகிய பூரகமும் வெளியில் விடுவதாகிய ரேசகமும் ஆகிய இரண்டு முறைகளில் உள்ளே இழுத்த காற்றை நுரையீரலில் நிறுத்தி வைப்பதற்கு கால அளவு உள்ளது. இந்த அளவை பலர் அறிந்திருக்கவில்லை. உள்ளிழுக்கப்பட்ட காற்றை அதற்கான கால அளவோடு நுரையீரலில் நிறுத்தினால் உடல் ஆரோக்கியமாய் இயங்கும். இந்த யோகத்தை அறிந்தவர்கள் மரணத்தை வென்று நீண்ட காலம் வாழ்வார்கள்.
உண்ணாநயனத்தில் உற்ற ஒளித்தன்னை கண்ணாரப் பார்த்து கலந்து அங்கு இருந்திடில் விண்ணாறு வந்து வெளி கண்டிட ஓடில் பண்ணாமல் நின்றது பார்க்கலும் மாமே.
புருவத்தின் நடுவில் தோன்றும் ஒளியை வேட்கையுடன் பார்த்து அவ்வொளியில் இரண்டர கலந்து எவ்வித சலனமும் இல்லாமல் அந்நிலையிலேயே இருந்தால் ஆகாய கங்கை போன்ற அமுதம் உருவாகி சிதாகாய பெருவெளிக் காட்சி அனுபவம் கிடைக்கும். அத்தரிசனத்தில் நிர்குண அருவமாகிய பரம்பொருளை பார்க்கலாம்.
எண்ணாயிரத்து ஆண்டு யோகம் இருப்பினும் கண்ணாரமுதினை கண்டு அறிவாரில்லை.
உள்நாடியுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்து நின்றானே. கண்ணாடி போல கலந்து நின்றானே.
எண்ணாயிரம் ஆண்டுகள் யோகப் பயிற்சி செய்தாலும் கண்களில் சோதியாக இருந்து விளங்கும் பரம்பொருளை கண்டவர்கள் இல்லை. உயிர் உணர்வு பெற்று மனமண்டலத்தில் ஒளி பொருந்தும்படி பார்ப்பவர்களுக்கு கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தைப் போல இறைவன் புருவ மத்தியில் காட்சியளிப்பான்.
ஆன விளக்கொளியாவது அருகிலர் மூல விளக்கொளி முன்னே உடையவர் கால விளக்கொளி கண்டு கொள்வார்கட்கு மேலை விளக்கொளி வீடு எளிதாம் நின்று.
மூலாதாரத்தில் பொருந்தியிருக்கிற மூலக்கனல் ஒளி மண்டலமாக விளங்குவதை மலமறைப்பு உடையவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஆன்மா தன் உண்மை நிலையை உணர்ந்து ஒளி ஒளியாய் விளங்கும் சிவபெருமானை தரிசனம் செய்தால் தலை உச்சியின் மேல் விளங்கும் சிவ ஒளியும் வீடு பேறும் எளிதாக வாய்க்கப்பெறும்.
கூறும் பொருளிதகார உகாரங்கள் கூறும் பொருளிதகார உகாரங்கள் தேரும் பொருளிது சிந்தையுள் நின்றிட கூறுமகார அகாரங் குழல் வழியோடிட ஆறும் அமர்ந்திடும் மண்ணலுமாமே. ஆறும் அமர்ந்திடும் அண்ணலுமாமே.
தீவிரமான சாதகருக்கு அகண்டமாகிய சிவபெருமான் எவ்வித மந்திரங்களும் உச்சரிக்காமல் அகாரமாகிய இடது கண்ணும் உகாரமாகிய வலது கண்ணும் சேரும் நிலையில் மகாரமான அக்கினி நாதமாய் உதிக்கும்.
நாத தரிசனத்திற்கு பிறகு மூலாதாரம் முதல் ஆறு ஆதாரங்களின் கீழ்முகமாய் ஓடிக்கொண்டிருந்த சக்தி நிலை மாற்றமடைந்து மேல் நோக்கி சென்று சகசிரதலம் விரிந்தமைந்து சிவன், சக்தி, ஆன்மா வெளிப்பட்டு தோன்றும்.
அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலார். அண்ணல் இருப்பிடம் ஆய்ந்து ஆய்ந்து கொள்வார்களுக்கு அண்ணல் அழிவு இன்றியுள்ளே அமர்ந்திடும். அண்ணலை காணில் அவன் இவன் நாமே. அண்ணலை காணில் அவன் இவன் நாமே. அவன் இவன் நாமே.
இறைவன் வீற்றிருக்கும் இடத்தை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. இறைவனை உணர்ந்து ஆய்ந்து தேடினால் இறைவன் அவர்களுக்கு உள்ளேயே இருப்பதை உணர முடியும். பேரறிவு பெருவெளியான இறைவனின் தரிசனத்தை தமக்குள் கண்டவர்கள் தாமும் இறைவனாகவே ஆகிவிடுவார்கள்.
தான் என்று அவன் என்று இரண்டாகும் தத்துவம் தான் என்ற அவன் என்ற இரண்டும் தனில் கண்டு தான் என்ற பூவை அவனடி சாத்தினால் நான் என்று அவன் என் கை நல்லதொன்று அன்றே, நல்லதொன்று அன்றே.
உண்மை பொருளானது தான் என்ற ஆன்மாவாகவும் அவன் என்ற சிவமாகவும் இரண்டாக இருக்கின்றன. தன்னொளியாகிய பேராற்றலால் தன்னையும் அவனையும் கண்டு தன்னுடைய சிரசின் கவிழ்ந்த சகசிரதலத்தை கடந்து சிவபெருமான் இருக்கும் நிமிர்ந்த சகசிரதலத்திற்கு மாற்றினால் தான் அவன் என்று வேறுபடுத்தி பார்க்கும் உணர்வு நிலை அழிந்து நானே அவன் என்று கூறும் நிலை உருவாகும்.
கத்தவும் வேண்டா கருத்தறிந்தாரினால் சத்தமும் வேண்டா சமாதிகை கூடினால் சுத்தமும் வேண்ட துடக்கற்று நிற்றலார் சித்தமும் வேண்டா செயலற்றிருக்கிலே. சுத்தமும் வேண்டா துடக்கற்று நிற்றலால் சித்தமும் வேண்டா செயலற்றிருக்கிலே.
மெய்ப்பொருளை உணர்த்தும் நூல்களில் பொதிந்துள்ள அரிய கருத்துக்களை கற்றுணர்ந்து அடங்கினால் ஓதலும் வேண்டாம். மெய்ப்பொருளை அறிந்து மெய்ஞானம் கைகூடினால் நாத சம்மியமும் தேவையில்லை. இப்பெருநிலையை அடைந்தவரின் மனம் தூய்மையாவதால் புறசுத்தம் செய்தலும் வேண்டாம். சிந்தித்தலை கடந்து சென்று விடுவதால் சித்தமும் வேண்டாம்.
கூடித்தவம் செய்து கண்டேன் குறை கழல் தேடித்தவம் செய்து கண்டேன் தேடித்தவம் செய்து கண்டேன் சிவகதி சிவகதி வாடித்தவம் செய்வது ஏதம். இவை களைந்து ஊடி பல உலகோர் எத்தவம் ஆமோ. இவை களைந்து ஊடி பல உலகோர் எத்தவம் ஆமோ.
திருவருளோடு பொருந்திய தவத்தை செய்து ஒளி எழுப்பும் பரநாத வடிவாகிய திருவடிகளைக் கண்டேன். பல நாட்கள் அப்பெருநிலையிலேயே இருந்து சிவநிலையை அடைந்தேன். இவ்வாறு அறிவு புலன்களை தன்வசப்படுத்தி இறைவன் திருவடியில் சரணடைதலே தவமாகும். இவ்வாறின்றி அறிவு புலன்கள் நெறிப்படாமல் மயங்கி திரிந்தால் தவம் செய்வதாலும் பயன் ஏற்படாது.
ஆகமதத்தன ஐந்து களிறு உள ஆகமதத்தன ஐந்து களிறு உள ஆகமதத்தரியோடு அணைக்கின்றில பாகனும் மெய்த்து அவை தாமமும் இழைத்த பின் யோகு திருந்துதல் ஒன்று அறியோமே. யோகு திருந்துதல் ஒன்று அறியோமே.
மனிதனிடம் மதம் மிக்க ஐந்து அறிவு புலன்களாகிய யானைகள் உள்ளன. அந்த ஐந்து அறிவு புலன்களும் மனத்திற்கு மகிழ்ச்சியை அளிப்பன. ஆனால் அவை மதம் கொண்டால் கட்டுத்தறியில் கட்டி வைத்தாலும் அடங்காது. கட்டுக்கடங்காத அறிவு புலன்களை அடக்குவதற்கு முயலும் ஆன்மாவாகிய பாகனும் இளைத்து ஐம்பொறிகளும் ஆற்றல் அழிந்த பிறகு யோகம் செய்தலை சிறிதும் அறிய முடியாது.
அஞ்சுள சிங்கம் மடவியில் வாழ்வன அஞ்சுள சிங்கம் மடவியில் வாழ்வன அஞ்சும் போய் மேய்ந்து தம்மஞ்சு அகமே புகும் அஞ்சின் நுகிரும் எயிரும் மறுத்திட்டால் என்றாது இறைவனை எய்த்தலுமாமே.
உடம்பாகிய அடர்ந்த காட்டுப்பகுதியில் புலன்களாகிய ஐந்து சிங்கங்கள் வாழ்கின்றன. அவை கட்டுப்பாடு ஏதுமின்றி வெளியே சென்று பசிதீர இரையை உண்டு தம் இருப்பிடங்களுக்கு மீண்டும் திரும்பும். அவைகளின் வேட்கையை அடக்க அச்சிங்கங்களின் நகங்களையும் பற்களையும் நீக்கிவிட வேண்டும். அவ்வாறு அறிவுப் பொறிகளின் நுகர்வை நீக்கினால் இறைவனை தடையின்றி அடையலாம்.
பெருக்கப் பிதற்றின் என் பெய்தேர் நினைந்து என் விரித்த பொருட்கெல்லாம் வித்து ஆவது உள்ளம் பெருக்கின் பெருக்கும் சுருக்கின் சுருக்கும் அருத்தமும் மத்தனை ஆய்ந்து கொள்வார்க்கே.
அறுத்தமும் அத்தனை ஆய்ந்து கொள்வார்க்கே.
நிரம்ப பேசி என்ன பயன்? கானல் நீரை போன்று நிலையில்லாமல் தோன்றி மறையும் உலகை நினைத்து என்ன பயன்? பரவலாய் விரிந்துள்ள பொருட்களுக்கு எல்லாம் வித்தாக உள்ளம் இருக்கிறது. உலகப் பொருளை மிகுதியும் எண்ணிக்கொண்டிருந்தால் உலகை பற்றிய சிந்தனையே நிறைந்து பெருகிவிடும். அவற்றை நினைக்கவில்லை என்றால் அப்பொருட்களை பற்றிய எண்ணங்கள் சுருங்கிவிடும். இதனை ஆராய்ந்து தெளிவார்க்கு இவ்வளவுதான் உண்மை பொருள் என்பது விளங்கும்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.